சீக்கிரமா வந்துடு. இல்லன்னா எனக்கு டிக்கெட் போட்டு அனுப்பு, நான் வந்துடுறேன் சங்கரம்மா அப்படின்னு சொல்லி கலங்கியவாறு ஒரு பதிவு போட்டிருக்காங்க நடிகர் ரோபோ சங்கர் அவருடைய மனைவி பிரியங்கா சங்கர். என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பாத்துடலாமா? நடிகர் ரோபோ சங்கர் அவருடைய மறைவுக்கு அப்புறமா அவங்களுடைய குடும்பத்தினர் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நடிகர் ரோபோ சங்கர் அவர்களுக்கு 24வது திருமண நாள். அந்த திருமண நாள்ல கலங்கியவாறு ஒரு பதிவை வந்து போட்டிருக்காங்க அவங்களுடைய மனைவி பிரியங்கா சங்கர். கடந்த வருஷம் நடிகர் ரோபோ சங்கர் உடல்நிலை மோசமாகி மீண்டு வந்தார் இல்லையா? அந்த டைம்ல ஜாலியா ஒரு பைக் ரைடு வந்து போயிருந்தாங்க. அந்த வீடியோவை இப்போ ஷேர் பண்ணிட்டு ஒரு கேப்ஷன் வந்து போட்டிருக்காங்க. 24 ஆண்டுகள் மட்டும் இல்ல, 200 ஆண்டுகளும் நம்மளுடைய திருமண நாள கொண்டாடி கொண்டு தான் இருப்போம் சங்கரம்மா. என்ன இத்தனை வருஷம் நீ என் பக்கத்துல இருப்ப, இந்த வருஷம் நீ வேலை விஷயமா போயிருக்க. எங்க இருந்தாலும் என் மனசும் உன் மனசும் ஒன்னா தான் இருக்குமா. இந்த வாழ்க்கைய எனக்கு கொடுத்த உனக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் சங்கரம்மா. ரொம்ப மிஸ் பண்றேன்டா உன்ன. சீக்கிரமா வந்துடு. உனக்காக நான் காத்துட்டு இருக்கேன். இல்லனா எனக்கு ஒரு டிக்கெட் போட்டு அனுப்பு, நான் வந்துடுறேம்மா. லவ் you so much சங்கரம்மா அப்படின்னு சொல்லி கலங்க வைக்கிற ஒரு பதிவை வந்து போட்டிருந்தாங்க. இந்த பதிவை பார்த்த பலருமே நடிகர் ரோபோ சங்கர் அவருடைய மனைவிக்கு ஆறுதல் சொல்லி வந்துட்டு இருக்காங்க.